வரிசையா தெரியாத வரல, லைன் பண்ணிக்கலாம்.
தெரியுது இல்லைங்களா?
தெரியுதுங்களா சார்?
ஆ, ஓகே.
மாநில லாரி உரிமை சம்மேளனம் தமிழ்நாடு தேர்தல் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதில் 3ஆம் தேதி, அதாவது நேற்று முதல் நாள் வேட்புமனு தாக்கல் நடைபெற்றது. இன்று இறுதி பட்டியல் வெளியிட்டிருக்காங்க தேர்தல் குழு தலைவர் அவர்கள். இதில் மாநில லாரி உரிமையாளர் சம்மேளனத்தின் சார்பாக போட்டியிட்ட தலைவர் பதவிக்கு தனராஜ் என்னும் நானும், துணைத் தலைவராக கிழக்கு மண்டலத்தை திரு சுப்பு, திருச்சி மாவட்ட லாரி உரிமையாளர் சங்கத்தை சார்ந்த திரு சுப்பு அவர்களும், துணைத் தலைவர் 2 திரு செல்வராஜ், கோயம்புத்தூர் லாரி உரிமையாளர் சங்கத்தினுடைய செயலாளர், அதுக்கும் இது வந்து உதவி தலைவர் மேற்கு மண்டலத்துக்கு வந்திருக்காரு. துணைத் தலைவர் பதவி இன்னொன்று திரு எஸ் லோகநாதன், வேலூர் லாரி உரிமையாளர் சங்கம். அதே மாதிரி துணைத் தலைவர் பதவி வந்து திரு UMS Rishad Rahman, Periyakulam taluka lorry உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவர். அடுத்து துணைத் தலைவர் பதவி மத்திய மண்டலம் திரு KG Rajendran, Mettur taluka lorry உரிமையாளர் சங்கம் சார்ந்த அவர் தலைவராக, உதவி தலைவராக வந்திருக்கார் மத்திய மண்டலத்தில். செயலாளர் பதவிக்கு திரு சி சாத்தையா அவர்கள், இவர் திரு சி சாத்தையா அவர்கள் லாரி உரிமையாளர் சங்கம் மதுரை. அடுத்தது இணைச் செயலாளர் பதவி கிழக்கு மண்டலம் திரு we Arumugam, Thiruthuraipoondi taluka lorry உரிமையாளர் சங்கம். இணை செயலாளர் பதவி மேற்கு மண்டலம் திரு சி துரைசாமி, ஈரோடு லாரி உரிமையாளர் சங்கம். இணை செயலாளர் பதவி வடக்கு மண்டலம் திரு எஸ் ராஜேஷ் அவர்கள், மதராஸ் லாரி உரிமையாளர்கள் சங்கம். இணை செயலாளர் பதவி தெற்கு மண்டலம் திரு எஸ் விவேகானந்தன் அவர்கள், தூத்துக்குடி லாரி உரிமையாளர் சங்கம். இணை செயலாளர் பதவி மத்திய மண்டலம் திரு கே கணேசன் அவர்கள், பரமத்தி வேலூர் தாலுகா லாரி உரிமையாளர் சங்கம். பொருளாளர் பதவி திரு எஸ் நந்தகோபால் அவர்கள், கரூர் தாலுகா லாரி உரிமையாளர் சங்கம். இவங்கெல்லாம் வந்து நாங்கள் வேட்புமனு நேற்று முதல் நாள் தாக்கல் பண்ணியிருந்தோம். அதன் பிரகாரம் யாரும் அதில் போட்டியிட இல்லை. நாங்கள் 13 பேர் மட்டுமே தாக்கல் பண்ணியிருந்த நிலையில் இன்று போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டதாக தேர்தல் குழு தலைவர் அவர்கள் அறிவித்துள்ளார்.
அதாவது மாநில சங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஏகமனதாக ஒருமனதாக போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் நாங்கள் நன்றி உணர்ச்சியோட 111 சங்கம் சேர்ந்த அத்தனை உறுப்பினர்கள் சார்பாக நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோங்கிறத மட்டும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். அவர்களுக்கும், அதாவது வேட்புமனு தாக்கல் பண்ண வந்திருந்த பெரும்பாலான சங்கத்தை சார்ந்தவர்களுக்கும், அதே போல் வராமல் அங்கிருந்து எங்களுக்கு வாழ்த்துறை வழங்கிய அத்தனை சங்கங்களுக்கும் எங்களுடைய புதிய தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அனைவரின் சார்பாக தலைவர் என்ற முறையில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இது எப்போ பதவியேற்புலாம் எப்போங்க சார்?
பதவியேற்புல இன்னும் ஒரு 2 நாள், ஒரு நாள் இன்னைக்கு கூடி சீக்கிரம் வெகு விரைவில் அதுக்கு ஒரு சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, அதை உடனே நாங்கள் அறிவிச்சிருவோம். நாளைக்கு நாளை மறுநாளில் பதவியேற்புலாம் கண்டிப்பாக இருக்கும். அது என்னைக்கு எங்கே அப்படிங்கிறத, இது வந்து புது டீமு, பழைய டீமினுடைய அவங்க தான் பொதுக்குழு நடத்தணும். அதில் எல்லாம் முடிவு பண்ணி இந்த பதவியேற்பு விழா தேதியை விரைவில் அறிவிக்கிறோம். உங்கள் மூலியமாக தெரிவிச்சுக்கிறது என்னென்னா, எங்களை ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்படப்பட்ட வாய்ப்பு கொடுத்த நமது மாநில சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் அனைவருக்கும் அத்தனை பேர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். வேற
ஆனால் இப்போ வந்து தொடர்ந்து தொடர்ந்து இரண்டாவது முறையாக தலைவராக இருக்கிறது. சங்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு 10-9 ஆண்டுகளாக இருக்கீங்க. அதுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரி பணிகள் நடக்கும், என்ன முன்னெடுப்பு?
அதாவது இந்த 3 வருடமாக நாங்கள் செஞ்சனுடைய அங்கீகாரம் தான் இந்த அன்ன போஸ்ட் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அடுத்தது அதை விட எங்களுக்கு முக்கியமான ஒரு கடமையாக பொறுப்பாக, ஏன்னா இந்த அன்ன போஸ்ட் அப்படிங்கிறதுங்கிறது ஒரு சாதாரண நிகழ்வு இல்லை. அது வந்து அத்தனை பேர்களுமே எங்களை நம்பி இந்த பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்க. கடந்த காலங்கள் விட்டு போன பணிகள் நிறையா இருக்குது. அரசு சார்பாக பார்த்தீங்கன்னா முக்கியமாக சொல்லணும்னா கூட இந்த ஆர்சி எல்லாம் தபாலில் வர்றது, ஆன்லைன் கேஸு போன்ற இந்த மாதிரி முக்கியமான சமாச்சாரங்கள் நிச்சயம் இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்குது. அதாவது அதனால் கண்டிப்பாக அதை வந்து நாங்கள் வெகு சீக்கிரத்தில் எடுத்து எடுத்துரைத்து அதுக்கு உண்டான வழிகள் தான் செய்யணும். அதுக்கு இன்னொன்று முக்கியமாக போன இந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் சார்பாக அமைக்கப்பட்ட அந்த கமிட்டியிலையும் நாங்கள் இருக்கிறோம். அது நேரடியாக அவங்க கூட பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிருக்குது. அதன் மூலமாக நிச்சயமாக அரசு சார்பில் இந்த ஆன்லைன் கேஸும் சரி, அதே மாதிரி இந்த தபாலில் வர்றது எல்லாமே இன்னும் நல்லா பல கோரிக்கைகள் இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் அதுக்கு உண்டான இதுக்கு செயல்படுத்துறதுக்கு புது டீம் அதுதான். இன்னொன்று எல்லாம் பரவலாக இருக்குது. இப்போ நம்ம அந்த மண்டலத்தை சுற்றியே இருந்தது எல்லாமே இப்போ தூத்துக்குடி பார்த்தீங்கன்னா மேட்டூர், இந்த பக்கம் திருத்துறைப்பூண்டி, சென்னை எல்லாமே பரவலாக இந்த பகுதி செக்ரட்டரியெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எங்கேயும் கிடையாது, நம்ம ஊர்லேயே தான் இருப்பாங்க. இப்போ மதுரை மேற்கு மண்டலத்தை சேர்ந்த தெற்கு மண்டலத்தை சேர்ந்த மதுரையில் அவருக்கு கொடுத்துருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் இன்னும் கொஞ்சம் நல்லா செய்யணும், பல பகுதிகளில் இருக்கிற உறுப்பினர்களுக்கெல்லாம் கலந்து இன்னும் நல்லா செய்யணுங்கிற ஒரே நோக்கத்தில் தான் பிரித்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக வருங்காலத்தில் இன்னும் எங்களுக்கு ஒரு இதில் இன்னும் நம்முடைய உறுப்பினர்கள் எங்களுக்கு உணர்த்திருக்காங்கன்னா இன்னும் பொறுப்பாக அதிகமாக கொடுத்ததாக தான் நாங்கள் நினைக்கிறோம்.
இன்னொன்று, எனக்கு இந்த நெஞ்சிலிருந்து சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை, அன்ன போஸ்ட்டாக வந்திருந்தாலும் ஒரு சிலர் இல்லை, அந்த வருத்தம் எங்களுக்கு நிச்சயமாக எங்கள் டீமுக்கு இருக்குது. அன்ன போஸ்ட்டாக இருந்தாலும் அந்த வருத்தம், ஏன்னா தவிர்க்க முடியாத காரணங்களால் நாங்கள் அதை இழந்திருக்கிறோம். அது வருங்காலத்தில் அதையும் சரி பண்ணிடுவோங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குங்கிறது இந்த நேரத்தில் உங்கள் மூலியமாகவும் நான் பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி.